காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார் சத்திரத்தில் 1000க்கும் மேற்பட்ட சாம்சங் தொழிலாளர்கள் குடும்பத்தினருடன் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். உடனுக்குடன் செய்தியில் பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பத்மநாபன் வழங்க கேட்கலாம். பத்மநாபன், சாம்சங் தொழிலாளர்கள் என்னென்ன கோரிக்கைகளை முன்வைத்து குடும்பத்துடன் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்? கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் மனுஷா. காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார்சத்திரத்தில் இயங்கி வரும் சாம்சங் நிறுவனத்துக்கு சொந்தமான இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கும் இந்த கம்பெனி நிறுவனத்தில் 1400க்கும் மேற்பட்டோர் இங்கே தொழிலாளர்களாக பணியாற்றி வருகிறார்கள். அவர்கள் கடந்த ஜூலை மாதம் தொழிற்சங்கம் அமைப்பதற்கான ஒரு சங்கத்தை அமைப்பதற்கான ஒப்புதல் பெற வேண்டும் என்று கம்பெனி நிர்வாகத்திடம் அனுமதி கோரி ஒரு கடிதம் வழங்கினார்கள். 90 நாட்களுக்குள் அமைக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை வைத்தார்கள். ஆனால் இதுவரை அவர்கள் அந்த அனுமதி வழங்கவில்லை. அந்த ஊழியர்களுக்கு எதிராக ஒரு சங்கத்தை அவர்கள் அமைக்க ஈடுபட்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் 8 மணி நேரம் பணி நேரம் மற்றும் ஓய்வூதியம் மற்றும் போனஸ் போன்ற பல்வேறு சம்பள உயர்வு போன்ற பல்வேறு 8 அம்ச கோரிக்கை வலியுறுத்தி தொடர்ந்து அவர்கள் 24 நாளாக போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். பல கட்ட போராட்டத்தில் ஈடுபட்ட அவர்கள் தொடர்ந்து பல்வேறு, அதாவது மாவட்ட ஆட்சியர்கள் முற்றுகையிட்டு போராட்டம் மற்றும் மறியல் போராட்டம், அது மட்டுமல்லாமல் தொழிலாளர்கள் அமைச்சரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவது போன்ற தொழில் ஆணையத்தின் சார்பில் பல்வேறு கட்ட போராட்டம் நடத்தியது. கடந்த வாரம் கூட டிஎம்எஸ் வளாகத்தில் நடைபெற்ற சிஐடி மாநில பொதுச் செயலாளர் சவுந்தரராஜன் தலைமையில் நடந்த பேச்சுவார்த்தை 5 கட்டமாக நடந்த இந்த போராட்டத்தில் எந்தவித பேச்சுவார்த்தையிலும் உடன்பாடு ஏற்படவில்லை. தொடர்ந்து தோல்வியை சந்தித்து வருகிறது. இதனைத் தொடர்ந்து சவுந்தரராஜன் அவருடைய தலைமையில் பல்வேறு கட்டங்களாக போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையிலும் தங்களுடைய அந்த நிறுவனம் தொடர்ந்து அவர்களுக்கு பல்வேறு அச்சுறுத்தலை வழங்கி, அதாவது ஐடி கார்டு ஒப்படைப்பு, அடையாள அட்டை ஒப்படைப்பது, அது மட்டும் இல்லாமல் இந்த தொழிற்சங்கம் தங்களுக்கு நியாயமான கோரிக்கையை வலியுறுத்தி தான் அவர்கள் போராட வருகிறார்கள். ஆனால் தமிழக அரசு இதுவரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் பேச்சுவார்த்தையில் ஈடுபடவில்லை. தொழிலாளர் நலத்துறை அமைச்சரும் தொழிலாளர் துறை ஆணையரும் யாரும் இதில் ஈடுபடவில்லை என்று கூறப்படுகிறது. வெளிநாட்டிலிருந்து முதலீடு ஈர்ப்பதாக தமிழக அரசு முதலமைச்சர் வெளிநாடு சென்று 16,000 கோடி ஈட்டுவதாக சொல்கிறார்கள். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர் நலனை அவர் அக்கறை காட்டவில்லை. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த 1400 மேற்பட்டவர்கள் தொடர்ந்து 24 நாட்களாக தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் அவருடைய கோரிக்கை இதுவரைக்கும் தமிழக அரசும் யாரும் இதுவரைக்கும் செய்ய சாய்க்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு. இன்று பல்வேறு கட்ட போராட்டத்தில் ஈடுபட்ட அவர்கள் இன்று காஞ்சிபுரத்தில் குடும்பத்துடன் போராட்டத்தில் தற்போது ஈடுபட்டு வருகிறார். இதனால் அங்கு ஒரு பரபரப்பான சூழ்நிலை ஏற்படுகிறது. அங்கு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். ஏற்கனவே அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட போது அவர்களை கைது செய்து திருமணம் வைக்கப்பட்டது. பல கட்ட போராட்டம் நடத்தியும் இதுவரைக்கும் தமிழக அரசும் மற்றும் சாம்சங் தொழிற்சாலைகளும் நிர்வாகம் இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை என்றால் அவர்களுடைய கோரிக்கையாக இருக்குது. தொடர்ந்து தங்களுடைய 8 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி தொடர்ந்து போராட்டம் நடத்தி வரும் தொழிலாளர்கள் எங்களை கோரிக்கையை நிறைவேற்றவில்லை என்றால் தொடர்ந்து பழைய கட்ட போராட்டங்களும் ஈடுபடும் என்றும் கூறப்படுகிறது. அது இல்லாமல் மாநிலம் முழுவதும் ஒரு மறியல் போராட்டம் நடைபெற்றது. ஆனால் இருந்தபோதும் தமிழக அரசு இதுவரைக்கும் பேச்சுவார்த்தைக்கு உடன்பட பேச்சுவார்த்தைக்கு வரவில்லை என்றுதான் அவருடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. தொடர்ந்து அவர்கள் இன்று இந்த குடும்பத்தில் நடைபெறும் இந்த போராட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. மனுஷா.
பத்மநாபன், தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.